வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் இளைஞர் கொடூர கொலை, அம்பலப்படுத்தும் கஜேந்திரகுமார் எம்பி. செம்மணி குறித்து சிஐடியிடம் உண்மைகளை கூறுவதற்கு சோமரத்ன தயாரில்லை, வெளியான தகவல். ஐநாவிற்கு கடிதம் அனுப்பும் விவகாரத்தில் தமிழரசு கட்சி பொய்யுரைத்துள்ளதாக குற்றச்சாட்டு. இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட தமிழ் இளைஞன், முகம் முழுவதும் காயங்கள், கண் கலங்கிய உறவினர்கள். பன்றிக்கைத குளத்தில் அரசு அதிகாரிகள் அராஜகம், பார்வையிட்ட கஜேந்திரகுமார் எம்பி. சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை வலியுறுத்தி திரியாயில் மக்கள் போராட்டம். போலீஸ் அதிகாரியின் செயற்பாட்டிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரும் ரவிகரன் எம்பி. அரசு அதிகாரியொருவருக்கு அனுப்பப்பட்ட சர்ச்சைக்குரிய கடிதம், விடுதலை புலிகளை வைத்து பழிவாங்கும் செயல். இண்டிகோ நிறுவனத்திற்கு எதிராக 1.5 லட்சம் அபராதம்.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவில் இராணுவ முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான இளைஞரின் மரணம் இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட கொலை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் இராணுவ முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான இளைஞர் மரணம் இராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கொலை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தியன்கட்டு இராணுவ முகாமிற்கு வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடாத்தியதில் காணாமல் போன இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், ராணுவம் தொடர்ந்தும் அதே இனப்படுகொலை வெறியில் இருக்கின்ற வரைக்கும் முல்லைத்தீவில் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எந்தவொரு தமிழ் மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கப் போவதில்லை. ஒரு ராணுவ சிப்பாய் 2 பொதுமக்கள் என்ற அடிப்படையில் தான் ராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளனர். அங்கு கொலை நடந்தால் கூட ராணுவத்திற்கு தெரியாமல் நடக்க முடியாத நிலைதான் காணப்படுகிறது. ராணுவத்தினர் முழுமையாக பொறுப்பு கூற வைக்கின்ற வரைக்கும் ராணுவத்தில் இனப்படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றம், போர்க்குற்றங்கள் போன்றவற்றில் ஈடுபட்ட முழு பேருக்கும் அதிலிருந்து முழுமையாக அகற்றப்படும் வரையிலாவது அந்த ராணுவம் வடக்கு கிழக்கிலிருந்து அகற்றப்பட வேண்டுமென்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைப்பதற்கு காரணம் எங்களுக்கு ஏதோ விசர் என்பதற்காக இல்லை. அவர்கள் அங்கிருக்க கூடாது, அந்த மக்களுக்கு அவர்கள் அங்கிருப்பதே ஒரு ஆபத்து.
எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட கொலை. அவ்வாறே எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அவர் இராணுவ முகாமிற்கு சென்ற பிறகுதான் அவரை கொலை செய்து குளத்தில் போட்டிருக்கின்றார்கள் என அங்கிருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இராணுவம் தொடர்ந்தும் அதே இனப்படுகொலை வெறியில் இருக்கின்ற வரைக்கும் முல்லைத்தீவில் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எந்தவொரு tamil மக்களிற்கும் பாதுகாப்பு இருக்கப் போவதில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செம்மணி விவகாரம் குறித்து சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ வெளியிட்ட அறிவிப்பை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலும் அவர் அவ்வதிகாரிகளிடம் எதனையும் கூற மாட்டார் என சோமரத்னவின் மனைவி மற்றும் சகோதரி தெரிவித்துள்ளனர்.
கடந்த காலங்களில் உண்மையை கூறிய போதிலும் நீதி கிடைக்காததன் விளைவாக தாம் அக்கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவியான SC Vijay Vikrama மற்றும் சகோதரியான ரோகிணி ராஜபக்ஷ ஆகியோர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை மற்றும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் என்பன தொடர்பில் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் ஒரு சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் நீதியமைச்சர் உள்ளிட்டோருக்கு அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தனர். இவ்வாறான பின்னணியில் சோமரத்னவின் மனைவியும் சகோதரியும் குறிப்பிட்டுள்ளதாவது: பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமியை கைது செய்து பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தி படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தனது கணவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது மிக பாரதூரமான குற்றச்சாட்டு எனவும் அக்குற்றத்தை புரியாத தனது கணவர் 29 வருட காலமாக தண்டனை அனுபவித்து வருவதாகவும் அவரது மனைவி சுட்டிக்காட்டினார். இவ்விடயத்தில் நாட்டுக்குள் தமக்கான நீதி கிடைக்காவிடின் தாம் சர்வதேச விசாரணையின் ஊடாகவே நீதியை கோரவிருப்பதாகவும் உள்நாட்டு அரசாங்கம் தமக்கு எவ்வித நிவாரணத்தையும் அளிக்காத நிலையில் தனது சகோதரர் சர்வதேச விசாரணையில் சகல விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அவரின் சகோதரி தெரிவித்தார். அது மாத்திரமன்றி சோமரத்ன ராஜபக்ஷவின் அறிவிப்பை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலும் அவர் அவ்வதிகாரிகளிடம் எதனையும் கூறமாட்டார் என்றும், ஏனெனில் கடந்த காலங்களில் உண்மையை கூறிய போதிலும் நீதி கிட்டாததன் விளைவாக தாம் அக்கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் சோமரத்னவின் மனைவி விளக்கமளித்தார். மேலும் தமது கணவர் மீதும் ஏனைய நால்வர் மீதும் சுமத்தப்பட்ட மிக மோசமான குற்றத்தை உண்மையிலேயே புரிந்தவர்கள் வெளியே சுதந்திரமாக இருப்பதாகவும் அக்குற்றத்தை புரியாதவர்கள் 29 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் SC Wijewickrama கூறினார். தற்போது தனது கணவரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான உடனடி நடவடிக்கையையும் தமக்கான நீதியையுமே எதிர்பார்ப்பதாக சோமரத்னவின் மனைவி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐநாவுக்கு கடிதம் அனுப்பும் விவகாரத்தில் தமிழரசு கட்சி பொய்யுரைத்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள முன்னணியின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் ஐநா மனித உரிமை பேரவையுடைய 47 உறுப்பு நாடுகளுக்கும் தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஒற்றுமையாக அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். அந்த வகையிலே அரசியல் கட்சிகள் என்ற வகையிலே வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகிற பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்தோம். அதே போன்று சிவில் சமூக அரங்கிலே செயல்படுகின்ற மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற அமைப்புகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்து நாங்கள் பில்கோ ஹோட்டலிலே வந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தோம். ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து தமிழரசு கட்சி பங்கு பெறவில்லை. அந்த இடத்துல எங்களுடைய செயலாளர் தொடர்பு கொண்ட பொழுது தெளிவாக வந்து திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், தான் அதை பார்த்தேன். ஆனால் அதிலே தன்னை பொறுத்தவரையில வந்து அது அதிலே எந்த தனக்கு ஒரு பிரச்சனையும் தெரியவில்லை. ஆனால் தலைவர் தன் இது சம்பந்தமாக முடிவெடுக்கணும். ஆகவே CVK Sivagnanam அவர்களுக்கு தான் கதைச்சு ஒரு பதில் சொல்றேன் என்று தான் சொன்னார். மற்றது நாங்கள் ஒரு கோரிக்கையாக விட விரும்புகிறோம். தமிழரசு கட்சிக்கு 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதை நாங்கள் எத்தனையோ இடங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வந்து அவை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தரப்பு. 8 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வந்து இந்த ஐநா மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கும் ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் வந்து அவர்கள் உத்தியோகபூர்வமான ஒரு நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் சார்பில் வந்து அறிவிக்கணும். அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமை. இந்த ரகசியமா போய் வந்து கதைச்சு பேசி வந்து பின்கதவால வந்து கதைச்சு பேசுறத வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதுல அவருடைய ஒரு சிலர் வந்து அப்படி செய்யணும்.
மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிலர் வந்து அமைதியாக ரகசியமாக போய் பல சந்திப்புகளை செய்யலாம். அப்ப அப்படி இல்லாமல் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்ற தரப்பு வந்து எந்த விதமான கூச்சலும் மறைவும் இல்லாமல் தங்களுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாட்டை வந்து அவர்கள் வெளிப்படுத்தணும் tamil மக்கள் சார்பாக. அதுதான் உண்மையில தேவை. சொல்லுக்கும் செயலுக்கும் இடையிலே இடைவெளியில் இருக்கக்கூடாது. அந்த வகையில வந்து நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதுவும் விசேஷமாக தமிழரசு கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார். மற்றவே மக்களுக்கு பெருசாக பொறுப்பு கூட தேவையில்லை என்றால் வந்து அவர்கள் நேரடியாக மக்களாலே தெரிவு செய்யப்படாதார்கள். ஆனா அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் வந்து அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது வந்து அந்த தங்களுக்கு வாக்களித்து தங்களுக்கு ஆணையை கொடுத்த தரப்பு என்ற வகையில இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் tamil தேசம் ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்திய ஆகணும் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்றதாக இருந்தால் அதை அவர்கள் பகிரங்கப்படுத்தி இந்த உறுப்பு நாடுகளுக்கு வந்து அதை எப்படி முன்னுக்கு கொண்டு போறது தொடர்பாக அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். எழுத்து மூலமாக வெளிப்படுத்தி அதை வெளிப்படையாக வந்து உலகத்துக்கு தெரியக்கூடிய வகையிலே அவர்கள் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடம் தாழ்மையோடு வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்கு சென்று கொல்லப்பட்ட இளைஞனின் முகம் முழுவதும் காயங்கள் இருந்ததாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்தியன்கட்டு பகுதியில் கடந்த 7/8/2025 அன்று இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த சடலம் தொடர்பான உடற்கூற்று பரிசோதனை இன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து கொல்லப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் தங்களுக்கு நீதியை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பன்றிக்கெய்த குளத்தில் மக்களது பயிர்ச்செய்கை காணிகளுக்கு மத்தியில் மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அகழ்வு நடவடிக்கை காரணமாக மக்களது பயிர்ச்செய்கை நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதி மக்களது கோரிக்கையின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் குறித்த பிரச்சினை தொடர்பாக மக்களுடன் கலந்துரையாடலையும் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் நடைமுறைப்படுத்தப்படும் 100 நாள் செயல்முனைவின் 10வது நாள் நிகழ்வு இன்று திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்திற்குட்பட்ட திரியாய் கிராமத்தில் இடம்பெற்றது.
பல வழிகளிலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட திரியாய் மக்கள் தொடர்ந்தும் நில அபகரிப்புகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் கூடிய மக்கள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை அரசிடம் வலியுறுத்தினர். இதில் பெரும்பாலான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ரொட்விகோ எனும் போலீஸ் உத்தியோகத்தர் மக்களோடு அடாவடித்தனமாக செயற்படுவதாக மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது நடவடிக்கை எடுக்க தவறினால் எதிர்வரும் 16/8/2025 சனிக்கிழமை ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக மக்களோடு இணைந்து பாரிய ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்படும் என ரவிகரன் எம்பி ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் இதன்போது தெரிவித்தார். ரொட்விகோ என்ற அந்த போலீஸ் உத்தியோகத்தர் மக்கள் மீது பொய்யான குற்றங்களை பதிவு செய்வதாகவும் மக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுவதாகவும் பொதுமக்கள் ரவிகரன் எம்பியிடம் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டி வினோதன் அண்மையில் மாவட்டத்தில் சுகாதார உத்தியோகர் ஒருவருக்கு எழுதிய கடிதம் பரவலாக எதிர்ப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த கடிதமானது குடும்ப நல சுகாதார அலுவலரான இன்பராசா விஜயலட்சுமி என்பவருக்கு எதிராக எழுதப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளியான அவரது கணவரை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் பயங்கரவாதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அக்கடிதத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் பயங்கரவாதி என குறிப்பிட்டுள்ளமை விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு எதிராக அவருடைய பணியாளர்கள் தொடர்ந்தும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். பலரை பழிவாங்கும் நோக்குடன் அவர்களுக்கு இடமாற்றம் வழங்குதல், மாதாந்த சம்பளத்தை நிறுத்தி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சுமத்தப்படுகிறது. அவரால் சுமார் 10க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரித்து தனது முகநூல் பக்கத்தில் தொடர்ச்சியாக கருத்துக்களை பரிமாறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரால் பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் வடமாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த மன்னார் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளிநாடு சென்றுள்ளமையினால் அவர் நாட்டிற்கு திரும்பியவுடன் அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். இண்டிகோ நிறுவனத்திற்கு ரூபாய் 1.5 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிங்கி என்ற பெண் கடந்த ஜனவரி 2ஆம் தேதி அஜர்பைஜானின் பகுநகரில் இருந்து டில்லிக்கு இண்டிகோ விமானத்தில் பயணம் செய்துள்ளார். இதன்போது தனக்கு அசுத்தமான மற்றும் கரைபடிந்த இருக்கை வழங்கப்பட்டதாகவும் இதற்காக வழங்கிய தனது புகார் புறக்கணிக்கப்பட்டதாகவும் சரியாக விசாரிக்கப்படவில்லை எனவும் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார். டில்லியில் உள்ள மாவட்ட நுகர்வோர் குறை தீர்ப்பாயம் கமிஷனில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார். இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள இண்டிகோ நிறுவனம் பிங்கி புகார் தெரிவித்ததும் அவருக்கு வேறு இருக்கை ஒதுக்கப்பட்டதாகவும் அதில் அவர் பயணித்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது.
இதனை விசாரித்த கமிஷன் தலைவர் பூனம் சௌத்ரி, உறுப்பினர்கள் பாரிக் அகமது மற்றும் சேகர் சந்திரா ஆகியோர் கொண்ட அமர்வு பிங்கியின் புகாருக்கு ஆதாரம் உள்ளதென தெரிவித்துள்ளது. இதையடுத்து இண்டிகோ நிறுவனத்திற்கு ரூபாய் 1.5 லட்சம் அபராதம் விதித்ததுடன் மேலும் வழக்கு செலவாக ரூபாய் 25,000 வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.